Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் கதறி கதறி அழுதாலும் சூரிய கிரகணம் விடாது. ரிஷபராசிக்காரங்களுக்கு துரத்தி மார்ச் 29 அடிக்க போகுது. அப்படி என்ன அடிக்க போகுது அப்படிங்கிற முக்கியமான அந்த ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ரிஷப ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன நடக்குங்கிறத உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். 2025 சூரிய கிரகணமானது நடக்க போகுது. 2025 மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு சூரிய கிரகணம் நடக்க போகுது. கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு மறந்தும் இதெல்லாம் செய்து விடக்கூடாது என்று உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன செய்து விடக்கூடாது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த கிரகண தோஷத்தினால உங்கள் ராசிக்கு என்ன ஏற்படும் அப்படிங்கிற விஷயங்களை ஜோதிட ரீதியாக ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆண்டு மார்ச் ஒரே மாதத்தில் 2 கிரகணங்கள் நிகழுது. சமீபத்தில் தான் சந்திர கிரகணம் நிகழ்ந்தது. இப்போ அடுத்ததாக சூரிய கிரகணம் ஏற்பட இருக்கு. இந்த நாளில் ரிஷப ராசிக்காரங்க என்ன செய்ய வேண்டும், எவற்றை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். எந்த நேரத்தில் கிரகணமானது நிகழ இருக்குது என்பதையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லா தாள்களையுமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரகணம் விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பெரும் முக்கியத்துவம் கொண்ட ஒன்றாக இருக்குது. கிரகணத்தின் போது நாம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உஷாராக இருக்கணும். அதை நேரில் காண துடிக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் நேரிலலாம் பார்க்காம அதுக்குன்னு இருக்கக்கூடிய கண்ணாடியை பயன்படுத்தணும். ஆக்சுவலி பழமையான நம்பிக்கைகளை இந்த நாளில் பின்பற்றுவது நாம் கண்டிப்பாக செய்யணும். கிரகணத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய சில முக்கியமான வழிமுறைகள் இருக்குது. மெயினாக தவிர்க்க வேண்டிய செயல்களும் இருக்குது. எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. 2025 ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் மார்ச் 14ஆம் தேதி நடைபெற்றது. ஸோ இது ஒரு இரத்த சந்திர கிரகணமாக அமைந்தது. இந்திய நேரப்படி பகல் பொழுதில் நிகழ்ந்ததுனால கிரகணத்தை பார்க்க முடியல. இந்த நிலையில் இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் இரண்டாவது முறையாக கிரகணமானது நிகழ இருக்கு. இது சூரிய கிரகணம். இந்த முதல் சூரிய கிரகணம் மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை பகல் நேரத்தில் நடக்குது. இதுவும் பிற்பகல் பகல் நேரத்தில் நடக்கிறதுனால இந்தியாவில் பார்க்க முடியாது. ஆனால் இந்த கிரகணத்தை ஆசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆர்டிகா இந்த மாதிரி உலகின் சில பகுதிகளில் இந்த கிரகணம் காண முடியும். ஆகவே கிரகணம் நடக்கிறது இந்தியாவில் நமக்கு பார்க்க முடியாது.
இந்திய நேரப்படி பிற்பகல் 2:20 மணிக்கு துவங்கி மாலை 4:17 மணிக்கு உச்சமடைந்து மாலை 6:13 மணிக்கு நிறைவடைய இருக்கு. அதனால் இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது. இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக சூரிய கிரகணம் என்பது பகல் பொழுதில் நிகழ்கிறதுனால இது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த நாளில் ரிஷபராசிக்காரங்க சில குறிப்பிட்ட விஷயங்களை கடைபிடிக்கணும், அப்புறம் சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும். இது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. இதனால் சில தீமையான விளைவுகள் ஏற்படுவதிலிருந்து தப்பிக்க முடியும். அதனால தான் உங்களுக்கு நான் இவ்வளோ தூரம் வந்து சொல்கிறேன். ஸோ சூரிய கிரகணத்தின் போது ஃபஸ்ட்டு கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்னங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல ரிஷபராசிக்காரங்க நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கண்ணுக்கு பாதுகாப்பை இந்த நாளில் கொடுங்க. கிரகணத்தை நேரடியாக இந்த நாளில் பார்க்கறது மிகவும் ஆபத்தானது. சிறப்பு கண்ணாடிகள் இருக்கக்கூடியதை நாம் பயன்படுத்தணும். இல்லைன்னா தொலைநோக்கிகள் மூலமாக தான் பார்க்கணும். வெறும் கண்களால் இந்த நாளில் சூரியனை பார்க்கக்கூடாது. அப்புறம் தியானம் மற்றும் பிரார்த்தனை இந்த நாளில் வந்து செய்யலாம். பல ஆன்மீக நம்பிக்கைகள் படி கிரகணத்தின் போது நீங்கள் தியானம் செய்து மந்திரங்களை ஜெபித்தீங்கன்னா ஆன்மீக சக்தி உங்களுக்கு அதிகரிக்கும் என கூறப்படுது. அதனால் கிரகணம் நடக்கக்கூடிய டைமில் ஆன்மீக ரீதியாக ஜபம் பண்ணுங்க. அப்புறம் கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு ரிஷபராசிக்காரங்க வெளியே போகாமல் வீட்டில் இருக்க வேண்டும். தேவையற்ற பயணங்களை இந்த நாளில் தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் போது அதிக அளவில் வெளியில் இருப்பதை நீங்கள் தவிர்த்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு பாதி பிரச்சனை வந்து குறைஞ்சிடும். அப்புறம் மெயினாக இந்த நாளில் நீங்கள் உணவுகளை மூடி வைத்து பாதுகாப்பாக வைக்கணும். கிரகணத்தின் போது உணவுப் பொருட்கள் கெடக்கூடு என்பதால் அவற்றை மூடப்பட்ட உரமூடிய பானையில் வைத்திருக்கணும். இல்லைனா துளசி இலை இல்லைனா தர்பை புல்லை போட்டு வைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. கிரகணத்திற்கு பிறகு தூய்மையாக நீங்கள் செய்ய வேண்டியது குளிக்கிறது. கிரகண நேரத்திற்கு பிறகு பரிசுத்தமாக குளித்துவிட்டு வீட்டுடைய சூழலை தூய்மைப்படுத்துவது நல்லது. அப்புறம் நீங்கள் நல்லா லைட் வெயிட்டடான ஃபுட்களை வந்து சாப்பிட்ணும். கிரகண நேரத்தில் நீங்கள் மெயினாக வந்து முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக வெளியே போகாமல் வீட்டில் இருக்கணும். உணவு சாப்பிட வேண்டும் என்பவங்க பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், நட்ஸு, பால் பொருட்கள் ஆகியவற்றை கிரகண நேரத்தில் ரிஷப ராசிக்காரங்க சாப்பிட்லாம். ரொம்ப நான்வெஜ் அந்த மாதிரியெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் கிரகண நேரத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள். இதே போல் சூரிய கிரகணம் நடக்கும்போது நீங்கள் தவிர்க்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்குது. அதையும் வந்து சொல்கிறேன், அது என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு ஃபஸ்ட்டு தவிர்க்க வேண்டியது என்னென்னா, நேரடியாக வானத்தை பார்க்கக்கூடாது. சூரியனை நேரடியாக பார்ப்பதை இந்த நாளில் தவிர்க்கணும். மீறி பார்த்தீங்கன்னா கண்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ரிஷபராசிக்காரங்க கர்ப்பிணி பெண்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நாளில் நிறைய விஷயம் தவிர்க்கணும். அதில் ஒன்று என்னென்னா வெளியில் செல்வதை தவிர்க்கணும். இப்படி சென்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாளில் குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படும். அதனால தான் சொல்கிறேன். அப்புறம் கிரகண நேரத்தில் உறங்கக்கூடாது.
கிரகணத்தின் போது உறங்குவதை நீங்கள் தவிர்க்கிறது உங்களுக்கு உடல் மற்றும் மனசோர்வுக்கு நல்லது. இல்லைனா உடல் மற்றும் மனசோர்வை அதிகரிக்கக்கூடும். அதனால தான் சொல்கிறேன். அப்புறம் சாப்பிடக்கூடாது. மெயினாக கிரகணத்தின் போது சமைத்த உணவு, வெங்காயம், பூண்டு, அசைவம் ஆகியவற்றை சாப்பிடுவதை தவிர்த்துக்குங்க. இவைகள் உடலுக்கு தீங்கினை ஏற்படுத்தும். அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் மெயினாக கூர்மையான ஆயுதங்களை நீங்கள் ரிஷபராசிக்காரங்க கிரகண நேரத்தில் பயன்படுத்தக்கூடாது. கத்தி, கத்திரிக்கோள் இந்த மாதிரி கூர்மையான ஆயுதங்களை சூரிய கிரகணத்தின் போது பயன்படுத்தக்கூடாது. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் கிரகணத்தின் போது ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் கிரகணத்தினால எந்த பாதிப்புகள் இல்லாமல் நீங்கள் தப்பிக்க முடியும். இல்லைனா கிரகணத்தில் நிறைய பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ பார்த்து சூதானமாக நடந்துக்குங்க. ஸோ இதெல்லாம் கிரகண நேரத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். இப்போ இந்த கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களாக கிடைக்குங்கிறத சொல்கிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதாவது பெற்றோர்களை போல நண்பர்களை நினைக்கக்கூடிய அன்பு மிக்கவர்கள் நீங்கள். ஒருபோதும் நண்பர்களுக்கு துரோகம் செய்யாத மாதிரி பண்பாளராக இருப்பீங்க. இப்படி குணம் கொண்ட இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க இந்த சூரிய கிரகணத்தினால ஏற்படக்கூடிய தோஷங்களால் நண்பர்களுக்கும் உங்களுக்கும் இடையே நிறைய பாதிப்பு வர மாதிரி இருக்குது. அதனால் நண்பர்கள் விஷயத்தில் ரொம்ப உஷாராக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கப்புறமா உத்தியோகத்தில் உங்களுக்கு வேலைக்கு செல்லுறவங்களாக இருந்தீங்கன்னா, அதுவும் பர்டிகுலராக பெண்களாக இருந்தீங்கன்னா சம்பள உயர்வோடு பதவிகள் வந்து உயர்வு கிடைக்கும். ஸோ வேலை செய்யக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரக தோஷத்தினால உத்தியோகத்தில் அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் ரிஷபராசிக்காரங்க ஆண்மகனை காட்டிலும் பெண்களுக்கு அதிக அதிர்ஷ்டமானது இருக்குது. உங்களுக்கு தான் இப்போ இந்த கிரகணத்துடைய விளைவாக டக்குன்னு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. இப்படி கிடைக்கக்கூடிய உயர்வை மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க என்பது உங்ககிட்ட சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு கூட சுய தொழில் நீங்கள் செய்யும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் பெண்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தொழில் செய்ய புதிய இடம் கிடைக்கும். புதிய இடத்துல புதுசாக உங்கள் பரிமாணத்தில் தொழிலை விரிவுபடுத்துனீங்கன்னா கண்டிப்பாக இந்த டைம் விரிவாகும். கிரகண டைமில் வியாபாரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் பொங்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அதிர்ஷ்டத்தை முழுசாக வந்து தக்க வைக்க மறக்காதீங்க. அப்புறம் குடும்ப நிர்வகிக்கக்கூடிய ரிஷபராசிக்கார தலைவிகளுக்கு பண சிக்கல்கள் இந்த சூரிய கிரகணத்தின் போது அகலும். பிரிந்திருந்த தம்பதியரெல்லாம் வந்து மீண்டும் இணையக்கூடிய வண்ணம் சூழல் உண்டாகும். இந்த மாதிரி சூழல் உண்டாகும் போது இந்த சூழலை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. கிரகண டைமில் இந்த சூழ்நிலை உண்டாகுது, கரெக்டாக யூஸ் பண்ணி நல்லா சேர்ந்துக்குங்க.
அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட உங்கள் புகழ் ஓங்கக்கூடிய காலமாக இந்த சூரிய கிரகண காலம் இருக்க போகுது. உங்கள் செல்வாக்கு மதிப்பு கூடும். உங்கள் செல்வாக்கில் மதிப்பு கூடும்போது உங்கள் சொல்லுக்கும் மதிப்பு கூடும். அதனால் ஒவ்வொரு சொல்லும் பார்த்து சொல்லணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் ஃபைனலாக மாணவ மாணவிகளுக்கு முன்பை விட ஞாபகத்திறன் இந்த சூரிய கிரகணத்தினால அதிகரிக்கும். வகுப்பு தேர்வில் ஆக்சுவலி முதலிடம் பெறுவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. உடல்நலம் சிறப்பாக இருக்கும். ஆக மொத்தம் உங்களோட ராசிக்கு இந்த சூரிய கிரகணத்தினால அதிர்ஷ்ட பலன் தான் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. மெயினாக சூரிய கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய விஷயமும் தவிர்க்க வேண்டிய விஷயமும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க. இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.